இப்பொழுது இன்று நாங்கள் இடம்பெற்றிருக்கின்ற முக்கியமான விடயங்கள் தொடர்பாக உங்களோடு பேசப் போகின்றேன். இரண்டு விடயங்கள் இப்பொழுது பேசு பொருளாக இருக்கின்றன. ஒன்று தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்ற தங்க நகைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன 15 வருடங்களுக்கு பிற்பாடு. அடுத்து நாங்கள் பார்க்க இருப்பது 5940 ஏக்கர் நிலப்பரப்பு, தமிழர்களது நிலப்பரப்புகள் இப்பொழுது அரசாங்கத்தால் கபலீகரம் செய்யப்பட இருக்கின்றன. அவை தொடர்பான தகவல்களைத்தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்க என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்படியே அந்த லைக் பட்டனையும் அமர்த்தி கொண்டு பாருங்கோ. அப்போ தான் எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரி, வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருப்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், 2009 காலப்பகுதியிலே தமிழீழ விடுதலை புலிகளோடு இராணுவத்தினருக்கு மேற்பட்ட இந்த யுத்தம் காரணமாக பல்வேறுபட்ட இழப்புகளை தமிழர்கள் சந்தித்திருந்தார்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், தமிழீழ வைப்பகத்திலே தமிழர்களது நகைகள் யாவும் அடமானம் வைக்கப்பட்டு இருந்தன. அவ்வாறு அடைமானம் வைக்கப்பட்டிருந்த தங்க நகைகள், வெள்ளிகள் இப்பொழுது எங்கே போயிருந்தன என்ற கேள்விகள் பலராலும் எழுப்பப்பட்டு வந்தன. 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே பல்வேறுபட்ட நகைகள் ஒரு தொகுதி தங்களால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக செய்திகள் மூலமாக நாங்கள் அறிந்திருந்தோம். ஆனால் இதுவரை காலமும் அந்த நகைகளுக்கு என்ன நடைபெற்றது, அந்த நகைகள் எங்கே போயின என்று தெரியாத ஒரு நிலைமையே காணப்பட்டிருந்தன. பலர் அந்த நகைகள் களவு போயிருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். பலர் அந்த நகைகள் வேறொரு நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார்கள். அப்படி தெரிவித்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூர்யாவிடம் இராணுவத்தினரால் அந்த நகைகள் இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவ தலைமையகத்தில் வைத்து இந்த நகைகள் யாவும் இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு நகைகள் தான் என்று சொல்லி ஒரு கணக்கு கொடுக்கப்பட்டு அந்த நகைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. இது வங்கிகளிலிருந்து மீட்கப்பட்ட வெள்ளிகள் மற்றும் தங்க நகைகள் என்று சொல்லப்படுகிறது. யுத்த காலத்திலே பலர் உயிரிழந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த உயிரிழந்தவர்களது உடல்களில் இருந்த நகைகள் எங்கே போயின, பலரது சொத்துக்கள் எங்கே போயின என்பது தொடர்பாகவும் கேள்விகள் இப்பொழுது கேட்க ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இப்பொழுது இவ்வளவு நகைகள் என்று சொல்லி ஒரு தொகை நகை இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நகைகள் தொடர்பான ஆவணங்கள் உங்களிடம் இருக்குமாக இருந்தால், பலர் அந்த ரிசீட்டினை வைத்திருப்பீர்கள். தமிழீழ வைப்பகத்தினால் வழங்கப்பட்ட ரிசீட் உங்களிடம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த பற்றுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் அவற்றில் உங்களது பெயர்கள் இருக்குமாக இருந்தால் அவற்றை நீங்கள் கொடுத்து அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நகைகள் எல்லாம் எப்படி பொதி செய்யப்பட்டனவோ அவ்வாறு பொதி செய்யப்பட்டு இருக்கின்றன. ஒன்று ரெண்டு பொதிகள் இல்லாமலும் அந்த படங்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் பத்திரிகையாளர்கள் அழைக்கப்பட்டு போலீஸ் மா அதிபரிடம், பதில் போலீஸ் மா அதிபரிடம் இந்த நகைகள் இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டு இருக்கின்றன. எனவே உங்கள், அதாவது புலம்பெயர்ந்த நாட்டிலும் பலர் வசிப்பீர்கள் அல்லது தாயகத்திலும் பலர் இருப்பீர்கள். உங்களிடம் அதற்குரிய ஆவணங்கள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் அவற்றை கொடுத்து அந்த நகைகளை நீங்கள் மீட்டுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பலர் அந்த யுத்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், மிகுந்த சிரமத்தின் மத்தியிலே தங்களிடம் இருந்த நகைகளை அடகு வைத்து அதன் மூலமாக பணத்தினை பெற்று தங்களது வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தி இருந்தார்கள். அப்படியானவர்களது நகைகள் தான் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. ஒரு தொகுதி நகைகள் என்று சொல்லப்படுகின்றன. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சரத் பொன்சேகா முன்னர் தெரிவித்திருந்தார், ஒரு தொகுதி நகைகள் எங்களால் மீட்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவித்திருந்தார்கள். அப்படியானால் நகைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன, அந்த வங்கிகளிலிருந்து மீட்கப்பட்ட பணங்களுக்கு என்ன ஆனது என்கின்ற ஒரு கேள்வியும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. பலர் தங்களது பணத்தினை அங்கே வைப்பு செய்திருந்தார்கள், அதற்குரிய புத்தகங்களும் பலரிடம் இருக்கின்றன. எனவே அப்படியானவர்கள் அந்த வங்கியிலே வைப்பு செய்த அந்த பணத்திற்கு என்ன நடைபெற்றது என்பதையும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த நகைகள் யாவும் தேசிய இரத்தினக்கல் நகைகள் அமைச்சு மூலமாக தேசிய மக்கள் வங்கியிடம் இவை ஒப்படைக்கப்பட இருக்கின்றன. அதற்கு முன்னதாக உங்களுக்கு ஒரு சிறிய காலக்கெடு தரப்படும் என்று நினைக்கின்றேன். அந்த கால வரையறைக்குள்ளே நீங்கள் அந்த நகைகளை மீட்டுக்கொள்ள வேண்டும். அந்த ரசீட் வைத்திருப்பவர்கள் தயவு செய்து உங்களது உறவினர்களுக்கு அனுப்பியோ அல்லது நீங்கள் நேரடியாக சென்றோ அந்த நகைகளை மீட்டுக்கொள்ளலாம் என்று தெரியப்படுத்தியிருக்கிறது. யாராவது மிகுந்த சிரமப்பட்டு அந்த காலத்திலே நீங்கள் சேகரித்த நகைகளாக இருக்கும். எனவே நீங்கள் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, அதே வேளையில் அடுத்த பக்கம் வருவோமாக இருந்தால் இப்பொழுது தமிழர்களது நிலங்கள் பல கபலீகரம் செய்யப்பட இருக்கின்றன. 5940 ஏக்கர் நிலங்கள் கடற்கரையை ஒட்டிய பிரதேசங்களில் அமைந்திருக்கின்ற இந்த காணிகள் இப்பொழுது அரசாங்கத்தால் கபலீகரம் செய்யப்பட இருக்கின்றன. இது வர்த்தமானி மூலமாக, அதாவது வர்த்தமானி 28/3/2025 திகதியிடப்பட்டு, ஆனால் கபலீகரம் செய்யப்பட போவது தமிழர்களது நிலங்கள். வர்த்தமானி ஆரம்பத்திலே வந்திருந்தது சிங்களத்திலும் ஆங்கிலத்திலுமே அந்த வர்த்தமானி வந்திருந்தது. நேற்றைய தினம்தான் தமிழிலே இந்த வர்த்தமானி வந்திருக்கிறது. இன்னும் ஒரு குறுகிய காலம்தான் இருக்கிறது. அதற்கு முன்பதாக இவர்கள் தங்களது இந்த காணி எங்களுடையது என்கின்ற ஆதாரத்தை நீங்கள் காட்டிவிட வேண்டும், அல்லது இந்த காணிகள் அரச உடைமை ஆக்கப்பட போகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நான் சொல்கின்ற பிரதேசங்களில் உங்கள் காணிகள் இருக்குமாக இருந்தால் தயவு செய்து முந்திக் கொண்டு இதற்குரிய ஏற்பாடுகளை பார்த்து கொள்ளுங்கள்.
வடமாகாணத்தில் மருதங்கேணி தொடக்கம் முள்ளிவாய்க்கால் வரையும், யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் அடங்கலாக இந்த காணிகள் கபலீகரம் செய்யப்பட இருக்கின்றன. இந்த காணிகள் எந்த பகுதியால் கபலீகரம் செய்யப்பட போகிறது என்றால் கடற்கரை ஓட்டி இருக்கின்ற பிரதேசங்களில் தான் இவை கபலீகரம் செய்யப்பட இருக்கின்றன. யாழ் மாவட்டத்தில் 319 காணிகள் உள்ளடங்கிய 3669 ஏக்கர் காணியும், முல்லைத்தீவில் 507 காணிகள் உள்ளடங்கிய 1702 ஏக்கர் காணியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 58 காணிகள் உள்ளடக்கிய 515 ஏக்கர் காணியும் உள்ளடங்கலாக 5940 ஏக்கர் காணிகள் கபலீகரம் செய்யப்பட போகின்றன. மருதங்கேணி பிரதேச செயலகத்தை உள்ளடக்கியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்தை உள்ளடக்கியும், கண்டாவளை பிரதேச செயலகத்தை உள்ளடக்கியதுமாக அந்த கடற்கரை பகுதியாக இருக்கின்ற காணிகள் தான் இப்பொழுது முற்றுமுழுதாக கபலீகரம் செய்யப்பட இருக்கின்றன. அந்தந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச செயலகர்களால் இந்த காணிகளை அடையாளம் காண முடியாது என்று அவர்கள் தெரிவித்ததன் அடிப்படையில் தான் அரசாங்கம் ஒரு வர்த்தமானியை அறிவித்து இவற்றை கபலீகரம் செய்ய இருக்கிறது. இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் ஒட்டப்பட்ட ஒரு சுவரொட்டி தொடர்பாக நேற்றைய காணொலியில் நான் தெரிவித்திருந்தேன். 3 கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் என்பது போன்று அந்த சுவரொட்டி அமைந்திருந்தது. அதற்கு வரைவிலக்கணம் வைத்தது போன்று இந்த NDP கட்சியைச் சேர்ந்த யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற இளங்குமரனது செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன. ஒரு தொலைக்காட்சிக்கு அவர் பேட்டி வழங்கியிருந்தார். நேற்றைய தினம் ஒரு தொலைக்காட்சிக்கு அவர் பேட்டி வழங்கியிருந்தார். அந்த பேட்டி காண்டவர் தெரிவித்திருந்தார், MA Sumanthiran தெரிவித்திருக்கிறார், 5940 ஏக்கர் காணிகள் இப்படி அரசாங்கத்தால் கபலீகரம் செய்யப்பட போகின்றன என்று சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு காணிகள் அபகரிப்பதை தாங்கள் விரும்பவில்லை என்பது போன்றும் இந்த அரசாங்கம் எப்படி செயற்படுகிறது, இதற்கான சுற்று அறிக்கை அனுப்பியிருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்று தெரிவித்திருந்த வேளையில் 28ஆம் தேதி 3ஆம் மாதம் இந்த வர்த்தமானி அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்த வர்த்தமானி அறிவிக்கப்பட்டது ஆளும் கட்சியில் இருக்கின்ற யாழ் மாவட்டத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எவ்வாறு தெரியாமல் போனது? அவர் தெரிந்து செய்கிறாரோ தெரியாமல் செய்கிறாரோ என்று தெரியவில்லை. அந்த சுவரொட்டிக்கும் இவர்களுக்கும் சரியாக இருப்பது போல்தான் இவர்கள் நடந்து கொள்கிறார்கள். ஒருவர் ஜெட்டியை ஜட்டி என்கிறார், இன்னொருவர் இந்த இளங்குமரன், உங்கள் இளங்குமரனை பற்றி உங்களுக்கு தெரியும், இவர்தான் 2 லட்சத்தி சொச்சம் பேர் தான் இலங்கையிலே சனத்தொகை என்று தெரிவித்தவர். அதைவிட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உருவாக்கம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தவர். இப்பொழுது இப்படி ஒன்று வரவும் இல்லை, இதை நிரூபிக்க முடியுமா என்று கேட்டிருக்கிறார். கேட்டது நேற்றைய தினம். வர்த்தமானி வந்திருப்பது 3ஆம் மாதம். இது யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தெரியாமல் இருக்கிறது என்பது உண்மையில் இது நகைப்புக்குரியதா அல்லது பரிதாபமாக பார்ப்பதா என்பது தெரியாமல் இருக்கிறது. ஒரு மக்கள் பிரதிநிதிகளாக யாழ்ப்பாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி இப்படி நடந்து கொள்வது எந்த ஒரு நகைப்பு தன்மையாக இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதைவிட இன்னொரு கருத்து தெரிவித்திருக்கிறார், ஏழாலைக்குள்ளே தான் யாழ்ப்பாணம் இருக்கிறது என்பதாக. நாங்கள் பார்த்திருக்கிறோம், யாழ் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் தான் ஏழாலை இருக்கிறது.
அவர் திரும்ப திரும்ப அந்த தொலைக்காட்சி நேர்காணலிலே அவர் தெரிவித்திருக்கிறார், ஏழாலையில் தான் யாழ்ப்பாணம் இருக்கிறது. இது அழுவதா சிரிப்பதா என்று எங்களுக்கு தெரியவில்லை. யாழ் மாவட்டத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் கருத்தாக இது இருக்கிறது. இவ்வளவு காணிகள் கபலீகரம் செய்யப்பட போகின்றன. எனவே இதற்கு எதிராக இப்பொழுது அரசியல் கட்சிகள் தங்களது கருத்துக்களை முன்பக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த காணிகள் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டு மக்கள் சந்தேகிப்பது சில வழிகளில் இது வேறு யாருக்கும் குடியேற அனுமதிக்கப்பட போகிறதா, அல்லது இந்த இராணுவ நிலையங்கள் இருக்கிறது தான், இராணுவ நிலையங்கள் இவையெல்லாம் அங்கே வரப்போகின்றன. இவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற இந்த பிரதேசத்துக்குள்ளே மக்களது வீடுகள் வருகின்றன, வர்த்தக நிறுவனங்கள் வருகின்றன, பாடசாலைகள் வருகின்றன, கோயில்கள் வருகின்றன. இப்படி இவையெல்லாம் அதற்குள்ளே உள்ளடங்கப்பட்டுத்தான் இந்த பிரதேசம் இப்பொழுது கபலீகரம் செய்யப்படுகின்றன. எனவே இவை தொடர்பாக மக்கள் மத்தியிலே பலத்த சந்தேகம் எழுந்திருக்கின்றன. எனவே இவை மக்களிடமிருந்து புறப்பட்டு இதிலே அரசாங்கம் சார்ந்த பல நிறுவனங்கள் வரப்போகின்றனவா, அல்லது அரசாங்கம் வேறு யாரையும் கொண்டு வந்து இதிலே குடியமர்த்தப் போகிறதா, அல்லது இதை இராணுவத்தினரிடம் கையளிக்கப் போகிறதா, அல்லது நாங்கள் எல்லோருமே எதிர்பார்த்தது போன்று பௌத்த கோயில்கள் கட்டப்பட போகின்றனவா என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பலத்த குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இவ்வளவு நாட்களும் இல்லாமல் ஏன் இந்த இத்தனை ஏக்கர் காணிகள் கபலீகரம் செய்யப்பட போகின்றன என்பதுதான் மக்களது கேள்விகளாக இருக்கின்றன. எனவே மக்களே, தயவு செய்து இந்த காணிகள் உரிமையாளர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த காணியை உங்களால் உறுதிப்படுத்த முடியுமாக இருந்தால், நீங்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்தாலும் கூட அது உங்களது காணிதான், நீங்கள் அவற்றை உறுதிப்படுத்தக்கூடிய ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் அவற்றை கபலீகரம் செய்யாமல் தடுத்து நிறுத்தலாம். உங்கள் உங்கள் பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச செயலரிடம் சென்று அவற்றை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பிரதேச செயலர்கள் தான் இவற்றை காட்டியிருக்கிறார்கள். இவற்றை எங்களால் அடையாளப்படுத்த முடியவில்லை. அது ஒரு சில வேளைகளில் புலம்பெயர்ந்தவர்களது காணிகளாக இருக்கலாம். வருடக்கணக்கிலே புலம்பெயர்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள். தாயக பக்கம் திரும்பி செல்லாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களது காணிகளாக கூட அவை இருக்கலாம். உங்களிடம் அதற்குரிய உறுதிகளை நீங்கள் வைத்திருப்பீர்கள். அப்படி வைத்திருந்தால் அவற்றை எடுத்துச் சென்று அந்த காணிகள் கபலீகரம் செய்யப்படுவதை முதலிலே தடுத்து நிறுத்துங்கள். இது தொடர்பாக தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரே குரல் எழுப்ப வேண்டும் என்பதும் எங்களது அவாவாகவும் இருக்கிறது. நல்லதுறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.